புத்தர் என்ன பண்ணார், ஒரு நாள் உட்காந்து தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் உபன்யாசம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ ஒருத்தன் என்ன பண்ணா, ஒரு தட்டு நிறைய பழம், ஆப்பிள் பழம் எடுத்துன்னு வந்து புத்தர்கிட்ட கொடுத்தான். உடனே புத்தர் வாங்கி அதை பிரதான சீடரை கூப்பிட்டு இதை கொடுத்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுனார். உடனே அவன் வாங்கிட்டு கேட்டான், மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணவா, கடவுள் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணுவான்? அவர் சொன்னார், மனுஷன் ஷேர் பண்ற மாதிரியே பண்ணுன்ட்டார். அவன் என்ன பண்ணா, அங்க எத்தனை பேர் இருக்காங்களோ வகுத்து ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டுனா ரெண்டு ரெண்டு, மூணு மூணுனா எத்தனை வருதோ வகுத்து கொடுத்துட்டான். அடுத்த நாள் இதே மாதிரி உபன்யாசம் பண்ணார். இன்னொருத்தன் ஒரு ஆரஞ்சு பழத்தையும் என்னமோ எடுத்துன்னு வந்து தட்டில் கொடுத்தான். அதையும் வாங்கி அதை பிரதான சீடர்கிட்ட கொடுத்தாரு. இப்போ அவன் கேட்டான், இதை மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணுமா, கடவுள் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணுமா? இப்போ சொன்னார், மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ண. அதே மாதிரி எண்ணி எத்தனை பேர் இருக்காங்களோ எத்தனை பழம் இருக்கோ வகுத்து ஆள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்தான். மூணாவது நாள் ஒருத்தன் வந்தான், இதே மாதிரி பழம் கொடுத்தான். அப்ப சீடர்கள் ஒருத்தன் பார்த்தான், டெய்லி எவனாவது வரான், ஏதாவது கொடுக்குறான், உடனே வாங்கி இவர் பிரதான சீடர்கிட்ட கொடுக்குறாரு. அவன் ஒன்றை மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணுமா, கடவுள் ஷேர் பண்ற மாதிரி பண்ணுமான்னு கேட்குறான். இவர் ஒன்றும் மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி பண்ணுன்றாரு. அவனும் வகுத்து நம்ம எல்லாருக்கும் கரெக்டாக கொடுத்துட்றான். இன்னைக்கு ஒரு நாள் கடவுள் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ண சொல்லலான்ட்டு, 1 மினிட் இன்னைக்கு கொஞ்சம் நிறுத்துங்க, இன்னைக்கு மட்டும் கடவுள் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ண சொல்லுங்கன்ட்டான். உடனே புத்தர் சரி பரவாயில்லப்பா, கடவுள் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணுன்ட்டார். என்ன தெரியுமாச்சு, இவ்வளோ நாள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வந்துச்சா, இப்போ ஒருத்தனுக்கு 2, ஒருத்தனுக்கு 5, ஒருத்தனுக்கு 1, ஒருத்தனுக்கு ஒண்ணுமே இல்லை, இப்படி வந்துச்சு. உடனே இவங்க பார்த்தாங்க, இவ்வளோ நாள் மனுஷன் ஷேர் பண்ற மாதிரி ஷேர் பண்ணும்போது கரெக்டாக ரெண்டு ரெண்டுனா ரெண்டு ரெண்டு, நாலு நாலுனா நாலு நாள் வந்துச்சு. இப்போ கடவுள் ஷேர் பண்ண மாதிரி பண்ணால் ஏதோ கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்னு நினச்சா எனக்கு 5 வந்துக்குது, உனக்கு 2 வந்துக்குது, அவனுக்கு ஒன்றுமே வரலையே நானா. என்னங்க சாமின்னு புத்தர்கிட்ட கேட்டாங்க. புத்தர் சொன்னார், ஆமாண்டா, இதான் கடவுள் ஷேர் பண்ணுது. ஒருத்தனுக்கு நிறைய கொடுத்துட்டு அவனுக்கு பக்கத்திலேயே கொடுக்காத ஒருத்தனை நிறுத்துவார், உன்னோடதை அவனுக்கு ஷேர் பண்றியான்னு பார்ப்பாரு. இதுதான் கடவுளுடைய சோதனைன்னு சொன்னானா. உனக்கு நிறைய கொடுத்துருக்கானா உன் பக்கத்துல இல்லாதவனுக்கு நீ கொடுக்கணுங்கிறது தான் முக்கியம்.